ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசத்தில் நீ உறுதியாய் நீங்கள் நில்லுங்கள். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொன்ன வார்த்தை உங்களுடைய விசுவாசத்திலே தடுமாற்றம் உண்டாயிருக்கலாம். அந்த டாக்டர் சொன்ன வார்த்தை விசுவாசத்திலே தடுமாற்றம் உண்டாயிருக்கலாம். உங்களுடைய கண்களுக்கு முன்பாக பார்க்கிற அந்த காரியம் விசுவாசத்திலே தடுமாற்றம் உண்டாயிருக்கலாம். ஐயோ, நான் நம்பினது உண்மை, நான் விசுவாசித்தது உண்மை, ஆனால் இப்பொழுது நடக்கிற இந்த சூழ்நிலை, இப்பொழுது எல்லாரும் சொல்லுகிற இந்த சூழ்நிலை கண்டிப்பாக நடப்பதற்கு எந்த சாத்தியமும் இல்லை என்று உங்களுடைய விசுவாச அளவு குறைந்து கொண்டே வரலாம். ஆனால் ஆண்டவர் இன்று மறுபடியும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ எந்த விசுவாசத்திலே எப்படி துவங்கினாயோ, இது நடக்கும் என்று துவங்கினீர்கள் அல்லவா? கணவனாருக்கு இப்படி அற்புதம் நடக்கும் என்று துவங்கினீர்கள் அல்லவா? பிள்ளைகளுக்கு அற்புதம் துவங்கும் என்று நம்பினீர்கள் அல்லவா? எதிர்காலத்தை குறித்து அந்த காரியத்தை நீங்கள் விசுவாசத்தை நீங்கள் துவங்கினீர்கள் அல்லவா? ஆனால் இன்றைக்கு அது நடக்கவே நடக்காது என்று பல சூழ்நிலைகள் உங்கள் விசுவாசத்தை உடைக்கலாம். ஆனால் ஆண்டவர் யவீருவை பார்த்து சொன்னது போல இன்று உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய விசுவாசத்திலே உறுதியாய் நில், உங்களுடைய நம்பிக்கையிலே உறுதியாய் நில். என்ன வேண்டும் என்றாலும் பேசட்டும், சூழ்நிலை எப்படி